ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் channa masala நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டல்களில் கல்யாண வீடுகளில் சாப்பிடும்போது பார்த்துருப்போம், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக அவ்வளோ ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த channa masala பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுள்ள வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வாங்க channa masala நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
channa masala பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும்
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பத்து சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்குனது, ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயமும் பூண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சு. ரெண்டு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். கூடவே நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிடுவோம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு பாருங்க. பச்சை மிளகாய் கலர் மாறிடுச்சு. முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் எண்ணெயில் வதங்கிடுச்சு பாருங்க. நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் செப்பரேட் ஆயிடுச்சு. ஒன் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்னரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா எல்லாம் பச்சை வாடை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா எல்லாமே எண்ணெயில நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்துருவோம்.
தயிர் சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்து விட்டுட்டோம். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த சென்னா மசாலாக்கு தக்காளி வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க, நல்லா பிரி பிரியாக இருக்கு பாருங்க. இப்போ இதை பச்சை வடை போயிட்டு நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் செப்பரேட் ஆகும் வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கிக்கிறோம். பாருங்க, தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்க சென்னாவை வந்து சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட சென்னாவை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா கூட ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு கப்பு அளவு சென்னாவுக்கு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கேன் நைஸ் பேஸ்டா. இதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கிடுவோம். கூடவே மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் பேஸ்ட்டை சென்னா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த சென்னா மசாலாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி நான் ஒரு கப்பு அளவுக்கு சேர்க்குறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்துருவோம். பாருங்க, இப்போவே நமக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்க. தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சென்னா மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஆல்ரெடி சென்னா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். channa masala வேகிறதுக்காக மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, channa masala நமக்கு நல்லா வத்திட்டு சைடு ஃபுல்லாக எண்ணெயும் பிரிஞ்சு நிற்கிது பாருங்க. இப்போ நமக்கு இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம ஹோட்டல்களில் கல்யாண வீடுகளில் சாப்பிடுவோம் இல்லையா, அதே கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. நல்லா க்ரீமியாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து அதையும் நம்ம லைட்டாக தூவிக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மல்லி இலையும் கசூரி மேத்தியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க, மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு இப்போ channa masala நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக ஹோட்டல்களில் கல்யாண வீடுகளில் கிடைக்கிறது போலயே நம்ம செஞ்சுட்டோம். நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த channa masala பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், கப்பக்கிழங்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. நான் பண்ணியிருக்க இந்த channa masala உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.